Hello friends, welcome to my en samayalarai channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு idli recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு தக்காளி சட்னி. சாதாரணமாக வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கேரட் ரைஸ், கேரட் பொரியல் அப்படி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இப்படி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அது ஹீட் ஆனதும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு துண்டை நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆயிலில் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க. ப்ளஸ் அது கூட நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இது கூடவே நான் இன்றைக்கி 3 கேரட்டை நல்லா அப்படியே துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கேரட் நல்லா வதங்கி வரட்டும். கேரட் நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான இட்லி மாவு தான் நான் எடுத்திருக்கேன், எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி உப்பு நல்லா கரையட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த கேரட்டை இது மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவில் வந்து தண்ணி அதிகம் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை பொடியை நறுக்கி போடுங்க. அதே மாதிரி மல்லித்தழை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மாவு கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு வந்து இட்லி வந்து சாஃப்டாக வரும். ஸோ அதிகமாக தண்ணியை ஆட் பண்ணாதீங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இட்லி பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஊற்றுற இட்லி வந்து அதில் ஒட்டாமல் வரும். இப்போ அதில் தேவையான அளவு மாவு எடுத்து வைங்க.
இதே மாதிரி எல்லா இட்லி பிளேட்ஸையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு இட்லி குக்கரில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நான் ரெடி பண்ண இட்லி பிளேட்ஸ்லாம் உள்ளே வைக்கிறேன். உள்ளே வச்சுட்டு அதை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம பிளேட்ஸ்லாம் உள்ளே வைக்கணும். இப்போ இட்லி அங்கே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஹீட் ஆனதும் கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அது கூடவே 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 4 பூண்டு பல் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ரொம்பவும் தீஞ்சிரவும் கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப மெலிசாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அதை வந்து அரைக்க தான் போகிறோம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நமக்கு ஈஸியாக வதங்கி வந்துடும். நல்லா வதக்கிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு அந்த கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அதை எடுத்து தட்டி எல்லாம் ஒன்றா சேர்த்து இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது கூட ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமலே நல்லா அப்படியே அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நமக்கு தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயம் தக்காளி விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெங்காயமும் தக்காளி விழுது வந்து நல்லா அதில் இருக்க எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த எண்ணெயை நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி ரெடி. இதே டைமில் அங்கே இட்லி வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இட்லி நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ பிளேட்டில் இருந்து நம்ம இட்லிஸை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த இட்லி வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம சும்மாவே சாப்பிட்லாம். இருந்தாலும் தக்காளி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.